ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்கு. சந்திரனின் வீட்டுக்கு சூரியன் வரும் இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆவது வழக்கம். இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அபசுப பலன்களையும் ஏற்படுத்தும். ஆனி மாதம் முடிந்து தற்பொழுது ஆடி மாதம் பிறக்க இருக்கு. ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதம். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுப்பது அனைத்து கோயில்களிலும் திருவிழா கோலமாக கொண்டாடப்படும். சூரியனின் நகர்வை வைத்து ஒவ்வொரு மாதமும் கணிக்கப்படுது. சந்திரனின் வீட்டுக்கு சூரியன் வரும் மாதமே இந்த ஆடி மாதமாகும். ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பானதாக பார்க்கப்படுதுங்க. இந்த ஆடி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் நல்ல பலன்கள், மேன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து விரிவாக இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு. உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் அதிபதி புதன் ராசியில் அமர்வதனால கூடவே தன்னம்பிக்கையை அள்ளி கொடுக்கும் சூரிய பகவானும் ராசியிலேயே இருக்காரு. இது அற்புதமான பலன்களை கொடுக்கும். தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு மிகவும் அதிகரிக்கும். உங்களின் முயற்சிகள் ஒவ்வொன்றும் நல்லபடியாக நிறைவேறும். மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கி சற்று தெளிவடைவீர்கள். கடந்த காலங்களில் இருந்த சிக்கல்கள் சற்று நீங்கி தீர்வு கிடைக்கும். உங்களின் புத்திசாலித்தனத்தால் தெளிவாக திட்டமிட்டு அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். கேது பகவானால் ஞானம், நல்ல அனுபவம் கிடைக்கும். குடும்ப உறவுகளால் ஆதாயம், மகிழ்ச்சி உண்டாகும். பண வரவுகள் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழிலில் உயர்வடைவீர்கள். லாபம் சிறப்பாக இருக்கும். சுப செலவுகள் ஏற்படும். சுக்கிரன் வலிமை அடைந்திருப்பதனால 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. புதிய நிலம், வீடு புனரமைப்பு செய்தல் போன்ற வாய்ப்புகள் இருக்குங்க. வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. குலதெய்வத்தோட அருள் அற்புதமாக உங்களுக்கு இருக்கு. வீட்டில் அடுத்தடுத்து நல்ல காரியங்கள், மகிழ்ச்சி பொங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளின் கல்வி, வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். காரியங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். நல்ல உத்தியோகம் தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய பணிமாற்றம் போன்றவையெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நிகழ இருக்குங்க. சனி பகவான் 9ஆம் இடத்துல வக்கரமாகி இருப்பது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு முயற்சிகளில் வெற்றி தேடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழிலில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பானதாக வெற்றியை கொடுக்குங்க. கேது பகவானின் கோப ஆக்ரோஷம் அதிகரிக்கும். சற்று பொறுமையை கடைபிடிப்பது ரொம்பவும் அவசியம். எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் தெரியுங்களா? கேது பகவானால் கோபம், ஆக்ரோஷம் அதிகரிக்கும். சற்று பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். குரு 6ஆம் இடத்தை பார்ப்பதால கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களின் தகுதிக்கேற்ப நிதி நிர்வகிப்பதை நீங்கள் மேற்கொள்ளணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கலை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். உங்களுக்கான பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் இருக்கணும். ஜீரணம், சர்க்கரை நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதிக எச்சரிக்கை வேண்டும். உணவு கட்டுப்பாட்டில் கவனம் இருக்கணும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுவது உங்கள் காரியங்களில் சிறப்பான வெற்றி கிடைக்கும் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.